பாராளுமன்ற தேர்தல் எப்போது நடக்கும் என கூற முடியாது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் வருகின்றது. இதில் யாருக்கு ஆதரவளிப்பது பற்றி கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் மூன்று பிரதான வேட்பாளர்களையும் சமதூரத்தில் வைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை கௌரவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நான் போகிற இடத்திலெல்லாம் கேட்கிறார்கள், உங்களுடைய கட்சி யாரை ஆதரிக்க போகிறது, எங்களுடைய கட்சி யாரை ஆதரிக்க போகிறது, யாருக்கு கைகாட்ட போகிறது, நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். கட்சி இன்னமும் ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. கட்சி அந்த தீர்மானத்தை எடுக்கிற போது அது திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு சொல்லப்படும், அதற்கான காரணங்களும் சொல்லப்படும். அந்த காரணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்களாக இருந்தால் கட்சி யாரை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த ஆளுக்கு நீங்கள் உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். தற்போது கட்சி எடுத்திருக்கிற தீர்மானம் பிரதான வேட்பாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிற மூன்று பேரோடும் மூன்று பேரையும் சமதூரத்திலே வைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது, அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறவன் என்ற வகையிலே அது கிரமமாக நடைபெறுகிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் அதிலே பிரதானமாக தங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை மூன்று பேருமே அறிந்திருக்கிறார்கள். அந்த அறிவோடு அவர்களோடு நாங்கள் பேரம் பேசுகிற போது பலவிதமான முன்னேற்றகரமான நிலைப்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழுவுக்கு அதனை அறிவித்திருக்கிறேன். ஆனால் இன்னமும் அவர்களை நாங்கள் அழுத்துகிறோம். இன்னமும் முன்னேற்றகரமான விடயங்களுக்கு வருமாறு நாங்கள் கேட்கிறோம். பகிரங்கமாக நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, விசேஷமாக சிங்கள மக்களுக்கு தமிழ் தேசிய பிரச்சனையுடைய தீர்வு என்ன என்பதை அவர்களையே சொல்ல வைக்க நாங்கள் விரும்புகிறோம். அதன் பிறகு கட்சி ஒரு முடிவெடுக்கும்.